ஏப்பா, பூரா சட்டி போலீஸே நிறைய வந்திருக்க. மந்திரி யார் வராங்களா?
இப்ப அது ஒண்ணுதான் உங்களுக்கு குறையா தெரியுது. நீங்க நாலு பேர் ஒன்னா சேர்ந்தாலே தண்ணியை போட்டுட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு திரிவீங்க. இதுல இம்புட்டு பேரு. நீங்க எப்ப மாமா மச்சான் ஒண்ணு கூடுறீங்க, எப்ப வெட்டிக்கிட்டு சாவறீங்கன்னு யாருக்கா தெரியும்? உங்களை வச்சு இந்த திருவிழாவை முடிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிரும். நல்லபடியா திருவிழாவை முடிச்சிட்டு போங்கய்யா.
வந்தான மீனா வந்தான இங்க வந்ததவன் இளங்குந்தான.
இனிமேல் ஏரியால நம்ம அலப்பறைய மட்டும் பாரு நீ.
அப்படி என்ன பெரிய ஊரு, பெரிய திருவிழா, எல்லாரும் ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க? எதுக்கு எல்லாரும் 10 நாள் பந்தோபஸ்து போனா?
நீங்க போற இடம் சாதாரண இடம் கிடையாது, சிங்கத்தோட கோட்டை. 1000 பேர் அருவாளோட சுத்திட்டு இருப்பாங்க.
இவனுங்களை பார்த்து மத்தவங்க தான் பயப்படணுமே தவிர இவனுங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க.
அடிக்க தெரியாம இல்ல, அடிக்க கூடாதுன்ட்டு தான் இருக்கோம்.
கிடுகிடுங்க உள்ளங்காலு குலுங்க உடுக்க பட படங்க உரிமை தட தடங்க அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு. கைய முறுக்கிக்கிட்டு கம்ப குட்டிக்கிட்டு மீசைய முறுக்கிக்கிட்டு கம்ப துள்ளிக்கிட்டு குதிரை மேல ஏறி வைகையாத்தத்தாங்க அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு. கொம்பு ஊதி கொலவை போட்டு கொட்டுதடா மத்தளத்தை ஊரு சனம் ஒன்னா சேர்ந்து ஓடுதடா கொண்டாட்டத்தை. எப்போதுமே கச்சேரி ஜோரா கலக்குற ஊருதாண்டா நாட்டு வெடி வானத்தை கிழிச்சு பூவா தூவுமடா. சத்தமும் அதிகம் இருக்கும் இங்க சத்தியமும் நிறைஞ்சிருக்கும். அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு அழகரு வாராரு நம்ம அழகரு வாராரு.
வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே பொன்னான கதை உண்டு கேளு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குழந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. இந்த மண்ணு மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும். பாட்டே போடுறா.
இந்த ஊர் மக்கள் அவ்வனமே கோரி முடிவெடுத்து ஜமீன்தார் முன்னிலையிலே ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த உச்சி மாகாளி வல்லவனுக்கு இந்த திருச்சாட்டு விழாவும் கொடியேற்று விழாவும் இனிதே துவங்கி விசுவ வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி அடுத்த செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை தினத்திலிருந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை அடுத்த வெள்ளிக்கிழமை தினத்தில் ஜமீன் ராமபட்டணத்தில் குடிகொண்டிருக்கும் அருள் பாலித்திருக்கும் அருள்மிகு உச்சி மாகாளி அம்மனுக்கும் கருப்பராயனுக்கும் திரு தீர்த்தமெடுத்து தெய்வமணியிலிருந்து தீர்த்தமெடுத்து சக்தி கும்பஸ்தானம் திருக்கல்யாணம் மாவிளக்குகளும் பூவோடுகளும் இரட்டை கடா இரட்டை பொங்கல் மாவிளை தோரணம் கட்டி பொங்கல் வைத்து 1000 பழம் போட்டு அபிஷேகம் செய்து கோலாகலமாக கும்பத்துக்கு அந்த மாகாளி அம்மனுக்கும் விஸ்வவருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி அடுத்த செவ்வாய்க்கிழமை ஜமீன் ராமபட்டணத்தில் குடிகொண்டிருக்கும் அருள்மிகு மாகாளி அம்மனுக்கும் கருப்பராய அம்மனுக்கும் சக்தி கும்பஸ்தானம் நிறைகின்றபடியால் அறிவுரை. ரெட்டை கடா ரெட்டை பொங்கல் ரெட்டை சொல்லு சொல்லு.
ரெட்டை கிடாய்
இன்னையிலிருந்து 8 நாள் சாட்டுங்க.
இன்னையிலிருந்து 8 நாள் சாட்டுங்க.
நமது மாகாளி அம்மனுக்கு நமது ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ரெட்டை கடா ரெட்டை பொங்கல் மாகாளி அம்மனுக்கும் கருப்பராயனுக்கும் சக்தி கும்பஸ்தாபனம் கம்பம் பூவோடு ரெட்டை கடா ரெட்டை பொங்கல் சாட்டுது சாமி.
மாகாளி அம்மனுக்கு பொதுமக்கள் ஒன்று கூடி ரெட்டை கிடாய் ரெட்டை பொங்கல் மாகாளியம்மன் கருப்பராயனுக்கு கட்டி கும்பத்தானம் திருக்கல்யாணம் கம்பம் பூவோடு ரெட்டை பொங்கல் சாமியோ.
உதிருதே மத்த மனசுதான் துள்ளி எகிருதே.
லைட் வயிறு.